என்னம்மா ஆபத்து? என்னம்மா ஆபத்து?
அண்ணா, அண்ணியோட அண்ணன் இருக்கின்றானே, அந்த பாவி ஆழகாலன் நான் மலர்வன சொல்லில் இருக்கும் பொழுது அண்ணா என்னுடைய கற்பையை கெடுக்க வந்து விட்டான் அந்த பாவி.
உன் கற்பையா? எப்போது சொல்கின்றேன், அவனை நான் கொன்று விட்டேன்.
ஆமா அண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, போயிட்டு வெளியே வெளியே சொல்றானுங்க பசங்க.
செய்யலாமா இந்த செயலை? எப்போது நான் கொன்று விட்டு வருகின்றேன்.
இல்ல இரு இரு, ஐயா ஐயா ஐயா, என்ன செஞ்சுட்டாங்க அப்படியா?
என் தங்கையின் கற்பை சூறையாட நினைத்து விட்டது.
இல்ல இரு, ஐயோ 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 ஐயோ,
எப்போது அவனை கொன்று விட்டு வருகின்றேன். செய்யலாமடா?
செய்யலாம் தான் பார்த்தாங்க. அது கூட
என்னடா செய்யலாம்? என்னடா செய்யலாம்?
அம்மா பையன் மேல முன்சி வரம் வருவான் போல. அந்த அவமானம் தாங்க முடியாம அந்த பாவிய குத்திக்கணும் செத்துட்டான்.
தாங்க முடியாமல்
நீ ஏன் சாவடிக்கணும்? ஒருத்த ஒருத்தவனும் அவன் அவனே போய் சேர்ந்துடுறானுங்க.
தவறு செய்தவன் அவனையே அந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டான். அதனால் அவன் உயிரை அவனே மாய்த்துக் கொண்டான். தங்கா,
அண்ணா, அது மட்டும் கிடைக்காது அண்ணா. தக்க சமயத்தில் வந்து ஒருவர் என்னுடைய உயிரையும் காப்பாற்றி என்னுடைய கற்பையும் காப்பாற்றி விட்டார் அண்ணா.
உன் கற்பை காப்பாற்றினாரா?
ஆமாங்க.
யாரம்மா அவர்? எங்கிருக்கின்றார்?
ஐயா வணக்கம்யா, வணக்கம்யா, வணக்கம்
டேய், சாய்பாபா கோயில்ல வேலை செய்யறவரு
ஆமா
வண்டி வச்சுன்னு போவீங்களா ஊர் ஊரா நீங்களா?
ஐயா, நான் மட்டும் வராமல் இருந்தா உடைய தங்கையின் கற்பையே சூரியன் பார்த்த பட்டுபாவி.
ஐயா, உயிரினும் மேலான என் தங்கையின் கற்பையே காப்பாற்றி விட்டீர் ஐயா.
உண்மைதான் ஐயா.
உங்களுக்கு என்ன வேண்டும்? பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, என்ன வேண்டும் ஐயா?
என்னது?
தடையில்லாமல் கேளுங்கள், நான் தருகின்றேன் ஐயா.
ஐயா, உடன் பிறந்த தங்கை
ஆமாண்டா.
ஆமாடா ஆமாடா,
உயிரிலும் மேலான கற்பை காப்பாற்றிருக்கிறார்.
நான் காப்பாத்திருக்கேன்டா.
அவருக்கு காலம் கையில் எடுத்துட்டான்னா
ஆமா, ஒரு கால் ஒரு கை எடுத்துட்டு படுக்க வச்சிரு. கம்பெனி 5 லட்சம் பாக்கி நீ கட்டிடு. மூஞ்ச பத்தியா?
ஊரு எல்லாம் நான்
ஓத்தா எவ்வளவு போட்டான் உன்ன? ஓத்தா எப்படி பத்து போட்டான்?
ரொம்ப நேரம் கத்திங்க அண்ணனா முடி கடைசிட்டு இருக்கிற வெளியே.
மூஞ்ச பத்தியா? ஏன்னா செஞ்சு மல்ல குரங்கு பத்தல இந்த ஓத்தா உன்ன.
அப்ப நான் கிராசு.
ஐயா, உயிரிலும் மேலானுடைய தங்கையின் கற்பை காப்பாற்றிய எனக்கு பரிசா.
ஐயா, உங்களுக்கு உண்மைதான் ஐயா.
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? தென்காசி பட்டினம்.
ஐயா, இந்த விவேக்கெல்லாம் நடிக்கிறாங்களே தென்காசி பட்டினம், அதுவா?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு? அது வேறு, இது வேறு.
புண்ணியம் நிறைந்த பூமியடா.
ஆமாண்டா.
காசி விஸ்வநாதர் வாழக்கூடிய
அந்த காசி விஸ்வநாதன் வாழக்கூடிய இடமடா அது. புண்ணிய பூமி,
அப்படியா?
அடாடா,
தெய்வ அம்சம் புரிந்திய நாடு என்னுடைய நாடு.
இந்த அகோரி எல்லாம் இருக்கிறாங்களே, அகோரி கலை அரசாங்க தானே இருக்கிறாரு.
அவன் ஏன்டா டேய், அவன்லாம் ஒரு அகோரியா?
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனா இருக்கு.
ஆமா, உங்களுக்கு என்ன வேண்டும்?
அப்படி என் நாட்டில் பொன்னும் பொருளும் குவிந்து கிடக்கின்றது.
ஆகையால்
எனக்கு பொண்ணோ பொருளோ பரிசோ எதுவுமே வேண்டாம், இதனால் வரையிலும் திருமண ஆசையை அறவே வெறுத்திருந்தேன்.
எதுவுமே வேண்டாம்.
எந்த ஒரு பெண் முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஏனென்றால் என்னுடைய நாட்டு மக்களின் நலனோ என்னுடைய நலன் என்று கருதி திருமண ஆசையை அறவே வெறுத்திருந்தேன். ஆனால் அந்த கானகத்தில் உடைய தங்கையின் முகத்தை எப்போது நான் பார்த்தேனோ அப்போதே உடைய தங்கைதான் என்னுடைய மனைவி என்று மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன்.
இதே வார்த்தை தானடா அவனும் சொன்னான்.
அவன் வேறு, நான் வேறு.
அவன் மீசை கொஞ்சம் பெருசா எழுதிக்கிறான், நீ கொஞ்சம் சின்னதா எழுதிக்கிற, அவ்வளவுதான்.
ஏய் ஐயா, இவனை எப்படி வச்சிருக்கீங்க நீங்க?
என்ன செய்யறது, இல்லாத கொடுமைக்கு எதை வச்சுக்கிறான் அவனை.
சிரிச்சு கடப்பட சிகரெட்டு வாயா.
ஐயா, அப்படி என்றால் என் தங்கையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு என் தங்கை விருப்பத்தை கேட்க வேண்டும்.
ஆமாய்யா, இருந்தாலும் இதுவோ உடைய தங்கை விருப்பத்தோடு.
தங்கா, தங்கா, உன் கற்பையே காப்பாற்றியவர் உன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்றார்.
அண்ணா,
உனது விருப்பம் என்னம்மா?
என்னுடைய விருப்பத்தை கேட்கின்றீரா அண்ணா?
உண்மைதான் அம்மா.
தாயில்லா வேளையில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் என்னை வளர்த்தீர்கள் அண்ணா. சிறிய வயதிலிருந்து உங்களுடைய வார்த்தைக்கு எப்பொழுதுமே நான் மறுப்பு தெரிவித்ததே கிடையாது. இதுதான் உங்களுடைய ஆசை, இதுதான் உங்களுடைய விருப்பம் என்றால் இதற்கு நான் தடை கூறுவேனா? உங்களுடைய விருப்பப்படியே நடக்கட்டும் அண்ணா.
அப்படி அம்மா, திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து விட்டாய்.
ஆமா.
அன்பு,
கோபால
யார்
யார்
ஓ மன்னன்,
ஒரு நாட்டு மன்னனா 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 மதிக்கல,
யார் யார் யாரா கோபால்? அம்மா, யார் கோபால்?
இந்த உள்ளக்கிற கோபால கூப்பிட்டு
தப்பு இல்லைங்க. வெறும் தயிர் சோறா போட்டு வளர்த்துக்கிறாங்க தான் மதிக்க மாட்டான்.
எப்போது என் தங்கை திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்.
தங்கையின் விருப்பத்தை மட்டும் கேட்டால் எப்படிங்க?
என் மனைவி அலங்காரி, உன் மனைவி வேணாம், என் மனைவிடா, என் மனைவியடா அலங்காரி.
உங்கள் மனைவியா? ஏம்மா தேவடியா
எனக்கு
அலங்காரி, என் தங்கைக்கு அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டேன்.
கண்ணுல ஏதோ பூசி வந்துக்கிறான்.
மாப்பிள்ளையா?
திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவும் செய்து விட்டு.
திருமணமா? யாருக்கு?
என் தங்கைக்கு.
ஐயோ, ஏன் நாத்தனா இருக்கா? அவ சின்ன குழந்தையாச்சே, அவளுக்கு திருமணம் வேணாங்க.
ஆமா அலங்காரி.
என் நாத்தனார் வீட்டுல பிரிய முடியாதுங்க.
அப்படியா?
தேவடியா முண்டை, தேவடியா முண்டை.
அதனால அவளுக்கு திருமணம்னா வேணாம். அவ என் கூடவே
என்ன ஒரு பாசம் பார்த்தாயடா, என்ன ஒரு பாசம் பார்த்தாயடா.
அடாடா, பாசமா வேஷமானு காய்ச்சா தான் தெரியும்.
பாசமடா.
வாய மூடு. அவ குழந்தைடா, சின்ன குழந்தை, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
குழந்தை கூட பெற்றுக்க மாட்டான், குழந்தை ஆகும்.
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாள்.
அப்படின்னா
இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஆசையும் பட்டு விட்டாள்.
அப்படியா?
அதனால் திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியாகட்டும்ங்க, ஆகட்டும்.
விருப்பம். நீயும் சம்மதம் தெரிவித்து விட்டாய்.
உமது சம்மதமே எனது சம்மதம் அல்லவா?
பார்த்தாயடா, எனது சம்மதமே என் மனைவியின் சம்பந்தம்.
ஏம்மா, இந்த தேவடியால தான் ஒன்னும் செத்தான்.
என்னடா உண்மைதான்டா.
இந்த நாட்டுல இருந்தா அவளை தீர்த்தி அமைச்சிட்டு கல்யாணம் பண்ணி
ஆமா, ஓய்ஞ்சு போட்டோம் சாமியே.
வீட்டுக்காரன் கூட சாவ வச்சுட்டு நீ நானும் இருக்கலாம்.
வாடா.
மாலை என்ன வேகமா
சீக்கிரம் வாடா.
மாலை.
என் தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ஆமாங்க,
இருந்தாலும் என் தந்தை என்ன உரைத்தார்? என் தாய் இறந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே இந்த உலகத்திலே கொடுத்திருக்க கூடாது.
உண்மைதான் ஐயா.
அதனால்
கண்ணி இருக்க காலை மலையேறக்கூடாது என்பார்கள். தங்கைக்கு முன்பாக நீங்கள் திருமணம் செய்து கொண்டார் தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து எண்ணாத சீர்வரிசைகள் திருமணம் முடிக்கட்டுங்க.
ஆமாண்டா, என் தங்கைக்கு திருமணம். ஆமாண்டா,
கெட்டி மேல வாசிங்க, கெட்டி மேல
அண்ணா, உங்களை வாழ்த்துங்க
வாழ்க வாழ்க.
அண்ணா. உன்னுடைய தங்கையை வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் காப்பாற்றுடைய கடமை.
ஆகட்டும் ஐயா,
காப்பாற்றுவையா?
எதனா கலைக்கிட போறீங்க இல்ல கண் கலங்காத பார்த்து வந்தா எப்படிங்க பணம் வாங்குறது?
ஏதா நல்ல வார்த்தையே வராதா உனக்கு?
வாங்க. இத்தனை ஆண்டு காலமாக உடன் பிறந்த தங்கை மீது உயிரையே வைத்திருந்தார்.
உண்மைதானடா.
ஐயா, உன் தங்கச்சிக்கு எப்பேற்பட்ட சீர்வரிசை எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுங்க.
தங்கா, நல்ல தங்கா, உனக்கு நான் திருமணம் செய்து வைத்து விட்டேன் அம்மா.
அண்ணா,
உனக்கு சீர்வரிசை கொடுக்க போகின்றேன் அம்மா. தங்கா, சீதனமா சீர்வரிசை அம்மா, சீதனமா அம்மா சீர்வரிசை.
தங்கச்சிக்கடி தங்கச்சி எப்படியா
சீதனமாம் சீர்வரிசை சீதனங்கள் சீர்வரிசை.
செல்ல தங்கம்
நல்ல தங்கா செல்ல தங்கா, சீதனமா அம்மா சீர்வரிசை.
செல்ல தங்கா அட
யானை கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
மாடு கட்டி
மாடு கட்டி போரடித்தால் மாலதம்மா சென்னல் என்று.
மாடு கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
செல்ல தங்கா
சென்னத்தங்கா சீதனமா சீர்வரிசை.
சீதளமா
தங்கா, உனக்கு நான் அனைத்து சீரையும் கொடுத்து விட்டேன் அம்மா. கணக்கில் இல்லாத சீர் அனைத்தும் நான் கொடுத்து விட்டேன் அம்மா.
ஐயா ஐயா, இப்படியே தங்கைக்கு வாரி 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 கொடுக்குறீங்க.
ஆமாண்டா.
மாப்பிள்ளை வார பாவம் அனாதையா நின்று கொண்டு இருக்கிறார். அம்மா, உள்ள போய் சுடு தண்ணி வச்சு மாப்பிள்ளைக்கு உருவு.
ஏய்,
கை கால்லாம் உருவி விடுமா?
விருந்து விருந்துடா விருந்து.
அப்படியா? ஆமா, உள்ள ரெடி பண்ற போப்பா.
வாங்க,
அகட்டுங்க.
போ, அந்த பாத்ரூம் பக்கத்திலே உட்காரு வரேன்.
புறப்படலாம், ஓடி வாங்க.
ஏய்.
தங்கா,
கண் கலங்காதீங்க ஐயா. எண்ணாத சீர்வரிசைகள், கணக்கில் அடங்காத சீர்வரிசை எல்லாத்தையும் கொடுக்கிறோம்.
ஆமாண்டா.
அண்டாவுல 8, குண்டாவுல 8, நகையில 8, நெட்டுல 8, பின்னாடி போறது நெட்டு, அதுல 8, இதுல 8,
எட்டில் அடங்காத சீர்வரிசை அனைத்தும் அடங்கவே அடங்காது.
எண்ணி பார்த்தால்.